ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 26/2/2025, அதாவது நாளைய தினம் மகா சிவராத்திரி அன்று நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா 26/2/2025 மகா சிவராத்திரி வர இருக்கிறதா. சிவனை வந்து கொண்டாடப்படும் ஒரே ராத்திரி தான் இந்த மகா சிவராத்திரி. நம்மளுடைய உடலை, மனதை, ஆறா சக்தியை வந்து புதுப்பிக்க கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த ராத்திரியில கட்டாயம் கண் விழிக்க வேண்டும். இந்த ஒரு இரவு கண் விழித்தால் போதும், ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக அத்தனை நல்லதும் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் வந்து அறிவியல்லையும் ஜோதிடத்திலையும் வந்து எதில் நம்பிக்கை இருந்தாலும் இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்கள். எதிலுமே வந்து நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் சிவன் மீது நம்பிக்கை வைத்து கூட இந்த இரவு கண் விழித்து வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கானது நல்லது நடக்கும். நாளை மகா சிவராத்திரி ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் வந்து சிவமயம்தான் அப்படின்னு சொல்லி சிவனுடைய பாதத்தை வந்து சரணடையக்கூடிய நாள்னு சொல்லலாம். நாளைய தினம் விடிய விடிய சிவபெருமான வழிபாடு செய்தால் நம்ம செய்த பாவங்கள் நீங்கும்ன்றது நம்பிக்கை. அதுவே வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைய தினம் பூமி, நிலா, சூரியன் இவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே வந்து பலிக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. உங்கள் ஜாதக கட்டத்தில் கிரக ரீதியாக ஏதாவது ஒரு கோளாறுகள் இருந்தால் கூட அந்த தோஷங்கள் விலகணும் அப்படின்னு சொல்லி இந்த ராத்திரியில ஈசனை வழிபாடு செய்யலாம். இதுவே வந்து அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு இந்த நேரத்தில் இந்த வருடத்திற்குள்ள வந்து தேவையான நேர்மறை ஆற்றல் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் பிரபஞ்சத்திடம் இருந்து வரக்கூடிய ஈதர் என்ற சக்தி தான் இந்த பூமியை வந்து இயக்கி கொண்டிருக்கிறதா. இந்த ஈதர் சக்தியானது பூமியை அதிவேகமாக வந்து அடையக்கூடிய நாள் தான் மாசி மாதம் வரவிருக்கும் மகா சிவராத்திரி. சூரிய ஒளி இருக்கும்போது இந்த ஈதர் சக்தி வந்து பிரபஞ்சத்தில் வேலையை வந்து செய்யாத இரவு நேரத்தில் தான் ஈதர் பூமி முழுவதும் பரவி இருக்கும். ஒவ்வொரு நாட்டிற்கும் இந்த நேரமானது மாறுபடும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவராத்திரி இரவு 12 மணி முதல் 12:45 மணி வரை வந்து இருக்கும் நேரத்தில் இந்த ஈதர் சக்தியானதோ ராக்கெட் வேகத்தில் வந்து சேருகிறது என்பது தான் விஞ்ஞான ரீதியான உண்மை. இந்த நாளை நாம் சிவராத்திரி நாளாக வந்து கொண்டாடுகிறோம். படுத்து உறங்கி விட்டோம்னு சொன்னால் இந்த ஈதர் சக்தி வந்து நம்மளால் வந்து அடைய முடியாது. அமர்ந்திருந்து முதுகு தண்டு வடம் நேராக இருக்கும் பட்சத்தில் இந்த ஈதர் சக்தியானது நம்ம அடைந்து விடும். இதன் மூலம் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியானது நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரீச் ஆகிவிடும். இந்த ஈதர் சக்தி ஒவ்வொரு நாளும் பூமிக்கு வரும். ஆனால் மிக மிக பொறுமையாக வரும். சைக்கிள் வேகத்தில் தான் பிரபஞ்சத்தில் இருந்து பூமியை வந்து அடையும். ஆனால் இந்த மகா சிவராத்திரி இரவு குறிப்பிட்ட அந்த 12 மணியில இருந்து 12:45 மணி வரை வந்து ஜெட்டு வேகத்தில் வந்து பூமியை வந்தடையும் என்று சொல்லப்பட்டுள்ளது.
ஆகவே சிவராத்திரி அன்று இந்த நேரத்தை மட்டுமே நீங்கள் யாருமே தவற விட்டுறாதீங்க. கோவிலில் அமர்ந்து அல்லது வந்து வீட்டில் இருந்தபடியே கண் விழிச்சிட்டு முதுகு தண்டு வட்டத்தை வந்து நேராக வைத்து வந்து ஈசனை வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ வந்து ஆன்மீகத்துக்குள்ளே வருவோம். தினம் தினம் நம்ம வந்து ரிசார்ஜ் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ஈசனின் ஆசீர்வாதத்தை பெற இந்த சிவராத்திரியில் என்ன பரிகாரத்தை செய்வதா? சிவராத்திரி நள்ளிரவு 12 மணியிலிருந்து 12:45 மணி வரைக்கும் வந்து ஈசனை வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கைகளில் வந்து 2 வில்வ இலைகளையும் ஒரு ருத்ராட்சத்தையும் வந்து வைத்து கொள்ளுங்கள். வேண்டிய வரங்களை வந்து ஈசனிடம் கேளுங்கள். உங்களுக்கு தேவையான பிரார்த்தனையை வந்து வையுங்கள். கோவிலில் வந்து வெட்ட வழியாக இடத்துல வந்து நீங்கள் அமர்ந்துட்டு இந்த வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிரபஞ்ச சக்தியானது உங்களுக்குள்ளேயும் வந்து உங்கள் கையில் இருக்கும் இந்த 2 பொருட்களுக்குள்ளேயும் வந்து ஐக்கியமாகிவிடும். வீட்டிற்கு வந்தவுடன் கையில் இருக்கக்கூடிய இந்த 2 பொருட்களையும் வந்து விபூதி டப்பாவில் வந்து போட்டு விடுங்கள். பிறகு அந்த விபூதியை தினமும் நெற்றியில் வந்து இட்டுக்கொள்வதன் மூலம் கூட உங்களுக்கு ஈசனின் ஆசீர்வாதம் தினமும் கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த பூமியில இப்போது தலை விரித்தாலும் வந்து கஷ்டம், பண கஷ்டம், அதில் இருந்து விடுபட வந்து பணத்தை போராடி சம்பாதிக்க உண்டான தென்பும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.